நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அம்மு. ஏன் தெரியுமா? ம், அதை காலையில தான் சொல்லுவேன், அது வரைக்கும் சஸ்பென்ஸ். என்னதான் நம்மளை சுற்றி ஆயிரம் ஆயிரம் வாசகர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி விருதுகள் தான் ஒரு எழுத்தாளனுக்கு பெரிய அங்கீகாரம். என் பண்பாட்டை, என் கலாச்சாரத்தை, என் சக மக்களுடைய வலியை, சந்தோஷத்தை வேற மொழிக்காரனை, வேற்று நாட்டுக்காரனை என் எழுத்து மூலமாக படிக்க வைக்கிறது எவ்வளோ பெரிய வரம். அந்த வரம் உன்னால தான் கிடைக்க போகுது. நீ எனக்கே எனக்குன்னு படிக்க கொடுத்த உன் வாழ்க்கையால தான் கிடைக்க போகுது.
அன்னைக்கு முழுக்க அப்படி ஒரு சந்தோஷம். அந்த நிமிஷத்துல அவர் குழந்தை மாதிரி சந்தோஷப்பட்டதை பார்த்ததும் அந்த சந்தோஷம் எப்பவுமே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் எதையும் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். கௌரியோட நான் வாழ்ந்த அந்த சந்தோஷமான வீட்டில் ஒரே ஒரு நாள் கடைசி கடைசியாக வாழ்ந்து பார்க்கணும்னு முடிவு பண்ணேன்.
நைட்டே ஒன்று சொல்றேன்னு சொன்னேன்ல, என்னன்னு கேட்கணும்னு தோணலையா உனக்கு?
ஆமா, என்னது?
அதாகப்பட்டது என்ன நாதன் சார் வர சொல்லியிருக்காரு. அவர் தான் இந்திய இலக்கிய கழகத்தோட தலைவர், அத்தாரிட்டி எல்லாம்.
அத்தாரிட்டினா?
அவர் சைன் பண்ணாதான் எனக்கு அவார்டு கிடைக்கும். இப்போ அவரே கூப்பிட்டுருக்காருன்னா எனக்கு அவார்டே கிடைச்ச மாதிரி தான். ம்
ஒரு நிமிஷம். கடவுளே,
ம் என்ன உருக்கமான பிரார்த்தனை போல இருக்கு.
இந்த வருஷம் அவார்டு உங்களுக்கு தான்.
யாரு, கடவுள் சொன்னாரா?
ம், நான் தான் சொன்னேன் கடவுள்கிட்ட.
வணக்கம் சார்.
வாங்க கௌரி சங்கர், உட்காருங்க. உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்க கதையை படிச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றி சார்.
லாஸ்ட் டூ டைம்ஸ் இந்த அவார்டு உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சுல?
ஆமாம் சார்.
இந்த தடவை அப்படி எதுவும் ஆயிடக்கூடாது. சும்மா சொல்லக்கூடாது சார், கதையை ரொம்ப அனுபவிச்சு எழுதியிருக்கீங்க. உங்க எழுத்து எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நான் பிடிவாதமா இருக்கேன் சார், இந்த அவார்டை உங்களுக்கு தான் வாங்கி கொடுக்கணும்னு. கதையை எழுத்தா பார்க்கறதுக்கும் வாழ்க்கையா பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? மிஸ்டர் கௌரிசங்கர், ஒரு சின்ன சந்தேகம். கதையில வர அம்மோ நிஜத்துல இருக்காங்கல்ல?
இருக்காங்க சார், என் மனைவியா.
ஆ, நாளைக்கு பத்திரிக்கை, தொலைக்காட்சி எல்லாத்துலயும் ஹெட்லைன்ஸ் உங்களை பத்தி தான். It's a great moment you know.
நிச்சயமா சார்.
Mister Gowri, எனக்கு ஒரு சின்ன ஃபேவர் பண்ணணுமே.
sir சொல்லுங்க சார்.
இப்போ உங்க கதையை படிக்கும்போது ஒரு ஆறு மாசமாவது நீங்க அந்த கதையில வாழ்ந்து எழுதிருக்கீங்கன்னு தெரியுது. அந்த ஆறு மாச வாழ்க்கைய நான் ஒரு நாளாவது வாழணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன சொல்றீங்கன்னு புரியல.
புரியல? நிஜமா புரியல? உங்க எழுத்த பார்க்கும்போது நீங்க ரொம்ப ஷார்ப்புன்னு நினைச்சேன். சரி, நேரடியாவே கேட்கிறேன். முன்னாள் பிராஸ்டியூட்டான இப்போ உங்க மனைவியான அம்முவோட நான் ஒரு நாள் ஒரு நாளாவது வாழ்ந்தே ஆகணும்.
அம்முவோட வாழணும்னு ஆசைப்படுறேன்டா, அதனால தான்டா உன்னை விட்டுட்டு போறேன்.
கௌரி, ஒரு நிமிஷம். கோபம் கண்ணை மறைக்கணும்னு சொல்லுவாங்க. உங்க கோபம் உங்க அவார்டை மறைச்சிருச்சு. இப்போ ஒன்னும் கெட்டு போகல. நல்லா யோசிச்சுட்டு நாளைக்கு கூட பதில் சொல்லுங்க.
என்னடா தண்ணியே அடிக்க மாட்டேன், இப்படி தாறுமாறா குடிக்கிற? நான் தானே போய் பாத்தியா, என்னாச்சு?
அந்த எனக்கு அவார்டு கிடைக்கணும்னா ஒரு நாள் அம்மு வேணும்னு கேட்கிறான்டா.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
ஆ
அதுக்கு நீ என்னடா சொன்ன?
அடிச்சு அவ மூஞ்செல்லாம் உடைச்சிட்டு வந்த.
அவசரப்பட்டியடா முட்டாள். உன் லட்சியம் என்ன? அந்த கதை எழுதுறதானே? அவன் என்ன பத்தினியவா கேட்டான்? ஒரு பிராஸ்டியூட்டா தானே கேட்டான்.
ஏய், அவ அம்மு இல்லடா, ஏன் அம்மு. அவளை பத்தி யார் தப்பா பேசினாலும் குத்தி கொன்னுடுவேன். பரதேசி. யார் இது?
உனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பொரியல், உனக்கு பிடிச்ச சாம்பார், உனக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாமே நானே பண்ண தெரியுமா?
ஓ
முட்டை.
ம் ம் யாரு?
ஃபோன்.
ஹலோ, நான் மோகன் பேசுறேன்.
ஆ
கௌரி.
சொன்னேன்லடா, சொன்னேன்ல.
ஓகேடா கௌரி.
ஆ ஆ
கௌரி, நீயே போட்டு குழப்பிக்காதடா. அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லுடா.
ஏய் ஆ ஆ ஓ ஹலோ
கௌரி, நான் மோகன் பேசுறேன்டா. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுடா.
சொல்றா.
போனை கட் பண்ணாதடா.
அது
டேய் கௌரி, எமோஷனல்ல எந்த முடிவும் எடுக்காதடா. நான் சொல்றேன்.
என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை, விதி. அழுப்பேன், சா சாகடிப்பேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு கௌரி. அவளுக்காக நீ உனக்கு கிடைக்கிற அவார்டை இழக்கிறத என்னால தாங்கிக்க முடியலடா. உன் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணி அவளை அவன் கேட்டு நீ அடிச்சிருந்தா அதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. எதுக்கு நீ ராணி மடத்துக்கு போன? அவளை பார்த்தது, அவளை பத்தி எழுதுனது எல்லாமே நீ அவார்டு வாங்குறதுக்கு தானே? அந்த எழுத்துக்காக நீ எத்தனையோ இழந்திருக்க. அப்பெல்லாம் உன் நண்பனா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு அந்த பச்சை தே டேய் கௌரி, இருட்டுக்குள்ள இருக்கிற வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரேனே, நீ இருட்டுக்குள்ள போயிடாதடா. பிராஸ்டியூட்டோட வாழ்ற வாழ்க்கை உனக்கு வேணா பெருசா தெரியலாம், ஆனா கஸ்டமரோட வாழ்ற வாழ்க்கை அவளுக்கு ஒண்ணு புதுசு கிடையாதுடா. எங்கேயோ கிடந்தவளுக்காக உன் அங்கீகாரத்தை தூக்கி போட போறியா? டேய் கௌரி, நீ உலகம் பூரா தெரியணும்டா. உன் நண்பனா நான் அப்படி ஆசைப்படுறது தப்பா? சொல்லு கௌரி, சொல்லு.